வணக்கம் தலைமைகளே. இஸ்லாமிய நாடான துருக்கி தேவையற்ற விதமாக இஸ்ரேலுடன் பிரச்சனைக்கு செல்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு உட்பட முப்பத்தி ஏழு பேருக்கு கைது ஆணையை இரண்டு தினம் முன்பு பிறப்பித்திருக்கிறது இஸ்லாமிய நாடான துருக்கி. அதெல்லாம் பிரச்சனை முடிஞ்ச போற பிறகு இத்தனை வருஷம் இல்லாம கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஒன்றும் பண்ணாம பிரச்சனை முடிந்து சமாதானம் படிப்படியாக வரும் நினைக்கிற நேரத்தில் அது வரக்கூடாது. இந்த இஸ்லாமிய தேசங்களுக்கு இவர்கள் இப்படியே தான் இருப்பாங்களுக்கு ஒரு நல்ல உதாரணம் இந்த துருக்கி பிறப்பித்த கைதாணை. அவர்கள் சொல்லும் குற்றச்சாட்டுகள் மிக பெரியதான குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க, இனப்படுகொலை அளவுக்கு சொல்றாங்க. இந்த முப்பத்தி ஏழு பேர்ல இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ், இஸ்ரேலுடைய முப்படை தளபதி ஏயால் ஜமீர், இஸ்ரேலுடைய உள்துறை அமைச்சர் இத்தமார் பென்கவீர் மற்றும் கப்பற்படை தளபதி டேவிட் சலமா இவர்கள் உட்பட முப்பத்தி ஏழு பேருக்கு கைது ஆணையை பிறப்பித்திருக்கிறது துருக்கி. துருக்கியில மிகப்பெரிய நகரமான இஸ்தான்புல்ல செயல்படுகிற வழக்கறிஞர்கள் சங்கமும் அதில் தலைமையாக செயல்படுகிற அட்டர்னி ஜெனரல் ஜெனரல் அப்படிம்பாங்க யாசின் சாம்லி, இந்த நபர் தான் இந்த கைதாணையை கேட்டு பெற்று கொண்டவர். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனித குலத்திற்கு எதிரான படுகொலைகள், குறிப்பாக பெண்கள், முதியவர்கள், குழந்தைகளுக்கு எதிரான படுகொலைகள், போர் நிறுத்தத்தை மீறிய தாக்குதல்கள், இனப்படுகொலை, இது எல்லாமே இஸ்ரேல் பண்ணியிருக்கு. ஆதலால் நிச்சயமாக துருக்கியும் சர்வதேச சமுதாயமும் இதுக்கு இணைந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. துருக்கியுடைய மக்கள் தொகை இன்றைக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது கோடி பேர் இருப்பாங்க. இது வந்து பதினெட்டாவது இடத்துல வரும் உலக வரிசையில். இதனுடைய பரப்பளவு துரு துருக்கி வந்து ஏழு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் வரும் பரப்பளவு. இது வந்து உலக அளவில் முப்பத்தி ஆறாவது பெரிய நாடாக வரும். தொண்ணூத்தி ஐந்திலிருந்து தொண்ணூத்தொன்பது வரைக்கும் இங்க சிறுபா இது இங்க இஸ்லாமிய மக்கள், சன்னி இஸ்லாமிய மக்கள் வாழ்றாங்க. ஒரு இஸ்லாமிய நாட்டில் மிகப்பெரிய அளவு சிறுபான்மை மக்களை வாழ விட மாட்டாங்கன்னு சொல்லி இந்த துருக்கி நல்ல உதாரணம். இப்போ நீங்கள் இந்தியா எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபதுக்கு மேல் சதவீதத்திலேயே சிறுபான்மை மக்கள் வாழ்வாங்க. அது அதுதான் ஒரு நல்ல விகிதாச்சாரம் சொல்றது. சிறு சிறுபான்மை மக்கள் தொடர்ச்சியாக வளர்கிறார்கள் சொல்லலாம். ஆனால் துருக்கியில் பாருங்க, தொண்ணூத்தி ஐந்துலேருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் இஸ்லாமிய மக்கள் தான் வாழ்றாங்க.
இஸ்ரேலுக்கு ஒரு நீண்ட நாள் கனவு இருக்கு, இந்த ரெண்டு தேசங்களை அடிக்கணும்னு சொல்லி. அதுல ஒன்று துருக்கி, இரண்டாவது பாகிஸ்தான். தேவையில்லாம அவனாவே போய் இஸ்ரேல்கிட்ட மாட்டிக்கிறான்னு தான் சொல்லணும் துருக்கி. இதுக்கு மேல இதெல்லாம் சொல்றதுக்கு இவனுங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. துருக்கிட்டெல்லாம் ஒண்ணுமே இல்லை, தேவையெல்லாம் மாட்டி அடி வாங்க போறான்னு தான் சொல்லணும். இஸ்ரேல் வந்து தன்னுடைய தரைப்படையை துருக்கியை நோக்கி நகர்த்த முடியாது. ஏன்னா இடையில வந்து சிரியா வரும். சிரியா அனுமதி கொடுத்தால் இஸ்ரேல் தன் தரைப்படையை அனுப்பி துருக்கியை சர்வநாசம் பண்ணலாம். ஆனா எந்த நாடுகளிலும் கேட்காம க கடல் வழியாக போர் விமானங்களை கொண்டு போய், க நீர்மூழ்கியை கொண்டு போய், போர்க்கப்பலை கொண்டு போய் துருக்கியை ஒன்றுமே இல்லாமல் அடித்து நொறுக்கலாம். தனிக்கு தனியா நின்னாங்கன்னா, இஸ்ரேலும் துரு துருக்கியும் தனிக்கு தனியா சண்டைக்கு நின்னாங்கன்னா ஒரு ரெண்டு தினம் மூணு தினத்திலேயே துருக்கியை ஒண்ணுமே இல்லாமல் பண்ணிடுவாங்க. தொடர்ச்சியா சண்டை நடந்துச்சுன்னா எப்படி காசா மண்மேடாச்சோ அதே போல துருக்கியும் மாறிடும். தேவையில்லாம இப்படி சலசலப்பை பரபரப்பை வாயில் மட்டுமே வெட்டியாக வாயில பரப்பிட்டு இருப்பானுங்க இந்த துருக்கியை போன்ற நாடுகள். சரி, இந்த கைது ஆணை பிறப்பித்தனால நிஜத்துல என்ன நடக்குன்னா துருக்கிக்கு இவர்கள் பயணம் செய்ய முடியாது. இதில் சொல்லப்பட்டுள்ள முப்பத்தி ஏழு பேரும் துருக்கிக்கு பயணம் செய்ய முடியாது. துருக்கி பயணத்தை இஸ்ரேலும் விரும்புறதில்லை, அவங்களுடைய மிகப்பெரிய வர்த்தகத்தையும் இஸ்ரேல் விரும்புறதில்லை. இந்த கைது ஆணைக்கு மேற்கண்ட சில காரணம்லாம் துருக்கி சொல்றாங்க. இது சொல்வதற்கு அவர்கள் அவமானப்பட்டு தலை குனியணும். துருக்கியும் இஸ்லாமிய நாடும் அரபிய நாடும் தலை குனிந்து நிற்கணும். துருக்கி என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெண்டு வருஷத்துல இஸ்ரேல் வந்து காசாவை மட்டும் மண்மேடாக்கல, வெஸ்ட் பேங்க் பாலஸ்தீனத்தை மட்டும் தாக்குதல் நடத்தல, அதை தாண்டி Lebanon, Syria, Tunisia, Iran, Qatar, Yemen, ஏமன்கிறது Houthi, Yemen, Iraq, Malta, Egypt, இத்தனை நாடுகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது சொல் சொல்றாங்க துருக்கியில. இதற்கு அவங்க வெக்கக்கேடு தான் பண்ணும். ஒரு சின்ன நாடு இத்தனை நாடு அடிச்சிருக்கேங்கிறாங்க. இவர்களால் ஒன்றும் செய்யாம வெறும் வாய்களில் பேசிக்கொண்டு தின்று பன்றிகளை போல கொழுப்பதுதான் அவமானம் தான் பட்டுக்கணும். ஆனா இதுல எனக்கு தெரிஞ்ச ஈஜிப்ட் மேல தாக்குதல் நடத்தல இஸ்ரேல், துனிசியா மேலேயும் தாக்குதல் நடத்தல, மால்டா மீதும் தாக்குதல் நடத்தல. ஆனா இது துருக்கி சொல்லிய குற்றச்சாட்டுகள். மேலும் துருக்கி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து துருக்கி வந்து இந்த காசால நாங்கள் காசா மக்களை நேசிப்பதினால் ஒரு மருத்துவமனை, மிகப்பெரிய மருத்துவமனை துருக்கி சார்பாக கட்டப்பட்டு கொடுத்தது. வேணும்னே இஸ்ரேல் அதை அடிச்சு உடைச்சிட்டாங்க ஒன்று. அதே போல ஒரு ஐந்து வயது குழந்தை ஹிந்த் ரிஜாப் அப்படிம்பாங்க, அதோட படுகொலை அது பண்ணியிருக்கிறாங்க, அது இனப்படுகொலை. அதே போல வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன் பாங்க, இது சர்வதேச நிறுவனம், அதை சார்ந்தவர்களை குறிவைத்து ஏழு பேர்த்த கொன்றிருக்கிறாங்க. அல் அஹ்லி பாப்டிஸ்ட் இது மருத்துவமனையை வேணும்னே தாக்கி அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் குற்றச்சாட்டுன்னு சொல்லி துருக்கி சொல்றாங்க. இஸ்ரேல் தரப்புல என்ன திரும்ப பதில் சொல்றாங்கன்னா, இந்த துருக்கி அதிபர் எர்டோகான் அவன் ஒரு சர்வாதிகாரி, ரத்த வெறி படித்தவன். இந்த எர்டோகான் வந்து பேசுறது, அதாவது இஸ்ரேலை இல்லாமல் பண்ணணும், இஸ்ரேலை அவன் பதவிக்கு வந்த பிறகு அதிபராக இருக்கும்போது இஸ்ரேலை இருக்கக்கூடாது, முழுவதுமாக நசுக்க வேண்டும் என்று அவனுடைய பேசிய பேச்சு ஆதாரப்பூர்வமாக இஸ்ரேல் கைவசம் இருக்கு. அப்ப இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, இவனிடம் வேறு என்ன எதிர்பார்க்க முடியும், இவன் எங்கேயோ இருக்கான், எங்கேயோ இருந்துகிட்டு எங்களை வந்து இல்லாமல் பண்ணுங்கிறான், இவனை இவனோட பேச்செல்லாம் நாங்க கண்டு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க. இஸ்ரேலுக்கும் துருக்கிக்கு இடையில ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வரும். நேரடி சண்டைக்கு வாய்ப்பில்லை. அப்படியே இரு நாடுகளும் இராணுவ ரீதியாக தனிக்கு தனி நின்று பார்த்தாங்கன்னா இரண்டு தினத்துல துருக்கி இருக்காது. ஒரு சில மாசத்தை இஸ்ரேல் கையில கொடுத்தோம்னா துருக்கிய உலக வரைபடத்தை எடுத்து காமிச்சிருவாங்க. துருக்கியெல்லாம் அவ்வளவுதான். ஆனால் உண்மையான காரணம் துருக்கிக்கு ஏன் இதெல்லாம் பண்றாங்கன்னா, ஒன்று பொறாமை, இஸ்ரேல் மீது உள்ள பொறாமை. இரண்டாவது, துருக்கி வந்து இந்த சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை பயன்படுத்திக்கிட்டு காசாவுக்குள் நுழைந்து நாங்கள் அதை கட்டித்தரோம், அதை சரி பண்ணி தரோம், இந்த மருத்துவமனைகளை கட்டித்தரோம், நாங்கள் வந்து அந்த காசாவில் அந்த பாதுகாப்பு பணியில் துருக்கி இராணுவம் செயல்படும் இப்படிலாம் நினைச்சிருந்ததை இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, துருக்கியிலிருந்து ஒரே ஒருத்தன் உள்ள வரக்கூடாதுன்றாங்க. இந்த காசாவை கட்டும், அதாவது தூய்மைப்படுத்தும் பணிக்கும் ஒருத்தனுமே வரக்கூடாது, திரும்ப கட்டுவதற்குமே துருக்கியிலிருந்து ஒருத்தனுமே வரக்கூடாது, காசாவை காவல் காக்கும் சர்வதேச படைகளையுமே துருக்கியில ஒருத்தனுமே வரக்கூடாது. அதை மீறி துருக்கி ராணுவ வீரர்களோ வந்து அடிப்போம், நிச்சயமா துருக்கி பிடிச்சி அடிச்சிருவோம் அப்படின்னு இருக்காங்க. அது மிகப்பெரிய பொறாமையாக பார்க்கப்படுது. அவன் என்ன நினைச்சான், அந்த எர்டோகான் என்ன நினைச்சிருக்கான் அப்படின்னா, ஒரு ஷோ பண்ணலாம், எல்லாமே முடிஞ்சிருச்சு, சும்மா வெட்டியா அங்கே உள்ள பூந்துக்கிட்டு துருக்கி கொடியை வச்சுக்கிட்டு வண்டி நாலு வண்டி ஓட விடுறது, அப்புறம் இந்த இந்த பன்றிகளை வந்து இராணுவ வீரர்கள் மாதிரி நடக்க விடுறது, நான் காசா மக்களை காப்பாற்றுறேன்னு பேசுறது, ஏதோ ரெண்டு ரூமை கட்டித்தரது, இந்த மாதிரிலாம் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ஷோ பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதில் முற்றாக ஒரு ஒரு ஒருத்தர் துருக்கியிலிருந்து வரக்கூடாது, வந்தால் அடிப்பா அப்படின்னு சொன்னதான் மிகப்பெரிய காரணமாக பார்க்கப்படுது. இரண்டாவது பிரச்சனை காரணம் இப்பொழுது வருகின்ற உண்மையான புகைப்படங்கள், வீடியோக்கள் காசால எடுக்கப்படுகிறது. இதுக்கு முன்னால வந்த புகைப்படம், வீடியோ எல்லாமே இஸ்ரேலின் தணிக்கைக்கு உட்பட்டு அதில் அதிகமாக இஸ்ரேல் தான் அந்த புகைப்படத்தையும் வீடியோ எடுத்து வெளியே கொடுத்தாங்க. ஏன்னா காசா முழுக்க முழுக்க இஸ்ரேல் கட்டுப்பாடு இருந்துச்சு. இப்போ நாற்பத்தி மூணு சதவீத காசா நிலப்பரப்பு அந்த மக்கள் முழுக்க முழுக்க சர்வதேச கட்டுப்பாடு. அமெரிக்காவுடைய புகைப்பட புகைப்பட பத்திரிகையாளர்கள், எகிப்து பத்திரிகையாளர்கள், இன்னும் அந்த காசாவில் இருக்கவங்களே சுதந்திரமாக செயல்படுறாங்க. அந்த நாற்பத்தி மூணு சதவீதத்தை காட்டுறாங்க. நம்பவே முடியாத காட்சிகள், வீடியோக்கள் இப்போ ரொம்ப வருது. குறிப்பாக அந்த நாற்பத்தி மூணு சதவீத காசா மண் மேடே ஆக்கிட்டாங்க. இந்த ரெண்டு வருஷத்துல அவ்வளோ பெரிய நகரத்தை ஒண்ணுமே இல்லாத குப்பை குவியலா பண்ணி அந்த குப்பை குவியல் மண்மேட்டுக்குள்ள இப்ப இருபது லட்சம் மக்களை வாழ வைக்கிறாங்க இஸ்ரேல். இப்ப வந்து உண்மையான வீடியோ சந்துலையும் ஒரு இடுக்குகள்லையும் போய் புகைப்படம் எடுத்து இவ்வளோ இடிச்சிட்டாங்க, இத்தனை மசூதி இடிச்சிட்டாங்க, இத்தனை கல்லூரிகள் இடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இந்த வீடியோக்கள் புகைப்படம் வர்றது ஒரு மிகப்பெரிய கோபத்தை அந்த மக்களுக்கு தருது. இத்தனை நாளே வந்துச்சு, அது இஸ்ரேல் தணிக்கைக்கு உட்பட்டு வந்துச்சு. இப்ப தணிக்கை செய்யாமல் அப்படியே வீடியோ புகைப்படம் வருது, மிகப்பெரிய பிரச்சனையை, ஒரு கோபத்தை கொடுக்குது. அதை பயன்படுத்தி கொண்டு இந்த துருக்கி போன்ற அயோக்கிய நாடுகள் திரும்ப இந்த பிரச்சனையை வளர்த்துறாங்கன்னு தான் சொல்லணும். இதுல வந்து துருக்கி வந்து ஒரு துருக்கி மட்டும் இல்லை, இப்போ வந்து இது மிக பரபரப்பா பேசப்படுது. ஹிந்த் ரிஜாப் என்ற குழந்தை படுகொலை சம்பவம் வந்து பேசப்பட்டிருக்கு. அந்த இஸ்லாமிய அரபிய வலைதளங்கள் அவர்களுக்கு உண்டான செய்திகள்ல முழுக்க முழுக்க இந்த செய்தி தான் இப்போ போயிட்டு இருக்குது. இது வந்து இதோட நியாயத்தை, இது வந்து ஒரு குழந்தை படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தான். ஆனா இதோட உண்மையான பின்னணியை நீங்க நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த படுகொலை சம்பவம் நடந்துச்சு. அப்ப காசா விட்டு தப்பி வருவதற்காக வருவதற்காக இந்த ஹிண்ட் ரிஜாப் என்ற குழந்தை அவர்களின் குடும்பம் மொத்தம் ஏழு பேர் ஒரு கியா கார்ல காசாவை விட்டு பாதுகாப்பான பகுதிக்கு போனாங்க. அப்ப அங்க நின்றுட்டு இருந்த இஸ்ரேலிய டாங்க்ல வந்து ஒரு டாங்க் வந்து இந்த கார் வரதை பார்த்தோன்னே பயங்கரவாதிகள் நினைச்சு கார் மீது ஷெல் மூலமா தாக்குதல் நடத்தினாங்க. இந்த ஷெல் தாக்குதல் கார் மேல பட்டோன்னையே கார் அங்கேயே ஸ்தம்பித்து நொறுங்கி நின்றுச்சு. இந்த ஷெல் தாக்குதலையே அதில் உள்ள காரில் உள்ள ஐந்து பேர் கொல்லப்பட்டாங்க. அந்த ஐந்து பேர்ல கொஞ்சம் இழுத்துட்டு இருந்தாங்க அந்த சமயத்துல.
அப்போ இன்னுமே வந்து அது அவருக்கு பாதுகாப்பு குறைச்சல் என்ற பயத்துல, பாதுகாப்பை அவர்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்ற அடிப்படையில இந்த டாங்குகள் இருந்த இயந்திர துப்பாக்கி மூலமாக முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு ரவுண்ட் சுடப்பட்டுச்சு அந்த கார் மேல, முன்னூத்தி அறுபத்தி ஐந்து குண்டுகள். அப்போ அதுக்குள்ள இருந்தவங்க வந்து செல்போன் மூலமாக இந்த Palestinian Red Crescent Society shell தாக்குதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்ட பிறகு மீதம் இருந்த இரண்டு பேர், ஒன்று அந்த ஐந்து வயது குழந்தை, இன்னொன்று வந்து சகோதரன், அவனுக்கு வந்து பதினஞ்சு வயசு. பாலஸ்தீனியத்தில் உள்ள பாலஸ்தீனியன் ரெட் கிரசன்ட் சொசைட்டிம்பாங்க, அது ஒரு ஆம்புலன்ஸும் அனுப்புகிற நிறுவனம். அதுக்கு தொடர்பு கொண்டு செல்போன் மூலமாக உதவி கேட்டாங்க இந்த இரண்டு குழந்தைகளுமே. இது முழுக்க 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 பதிவானது. இந்த அந்த குழந்தைகள் அழுதுட்டு உதவி கேட்கறது, அவனுக்கு அங்கிருந்துக்கிட்டு நாங்கள் உதவிக்கு வரேன்னு சொல்றது, இது எல்லாமே ஆடியோ மூலமாக கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் இது பதிவாச்சு. அவனுங்க அந்த முனையில பேசிக்கிட்டே வரும்போது இயந்திர துப்பாக்கி சுடுது சத்தம் அது எல்லாமே கேட்டுட்டு இருந்துச்சு. அப்ப இந்த மீதம் இருந்த இரண்டு குழந்தைகள்ல அந்த பதினைந்து வயது சிறுவனுமே திரும்ப வந்த குண்டுகள்ல மொத்தம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு குண்டு ஃபயர் ஆச்சு. முன்னூத்தி அந்த அந்த பையனுமே பதினைந்து வயசு பையனுமே செத்து போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த ஐந்து வயது குழந்தை ஹிந்த் ரிஜாப் வந்து அந்த செல்போனை கையில் எடுத்துக்கிட்டு தொடர்ச்சியாக பேசியது, அழுதது, இந்த எங்களை சுடுறாங்கன்னு சொல்றது மற்றும் துப்பாக்கி சுடுற சத்தம் எல்லாமே கேட்டுக்கிட்டு தான் இருந்துச்சு. இந்த பாலஸ்தீனிய ஆம்புலன்ஸ் வந்து அங்கே அந்த பகுதிக்கும் வந்துச்சு. வந்தது அது வரைக்கும் ஆடியோ பதிவு இருந்தது. அதுக்கடுத்த நாள் இஸ்ரேலுடைய டாங்குகள் வந்து வெளியே போன பிறகுதான் அந்த இடத்த நெருங்க முடிஞ்சுச்சு. இப்போ இந்த காசா பயங்கரவாத மக்கள் அது நெருங்கி பார்க்கும்போது காரில் இருந்த ஏழு பேருமே, அந்த ஐந்து வயது ஹிந்த் ரிஜாப் உட்பட இந்த ஆம்புலன்ஸில் போன காப்பாற்றுவதற்காக போன இரு இரண்டு பேர் உட்பட ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருந்தாங்க கொல்லப்பட்டிருந்தாங்க. அந்த கார் ஷெல் தாக்குதலுக்கு, பீரங்கியோடைய ஷெல் தாக்குதலுக்கு உள்ளாயிருந்தது. அது போக முன்னூத்தி அறுபத்தி ஐந்து குண்டுகள் அந்த காரை நோக்கி சரமாரியாக சுடப்பட்டிருந்துச்சு. இந்த காட்சி வந்து அப்ப பதிவானது. இப்போ அதை எடுத்து மிக வேகமாக இன்று அதை பரப்பிட்டு இருக்காங்க. துருக்கியே அதை அந்த அதை வந்து ஒரு காரியமா பேசியிருக்கிறாங்க. இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொதுவா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த காசா ஹமாஸ் பேடி பயங்கரவாதிகள், இந்த பெண் வேடமிட்டு ஒளிந்து கொள்ளும் பேடி பயங்கரவாதிகள் தான் இத்தனைக்குமே காரணங்கிறாங்க. நாங்க சண்டைக்கு போகும்போது முன்னணி சண்டைக்கு இவனுங்க வராம இவனுங்க பெண்களை போல ஒளி வேடம் போட்டுக்கிட்டு இந்த சுரங்கங்கள் போய் நின்னுக்கிறானுங்க. இப்ப அவர்களை தேடி போக்கு போகும்போது குழந்தைகளையும் பெண்களையும் முதியவர்களையும் இப்போ கள முன்னணி இடத்துக்கு அனுப்புறானுங்க. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இதுல நாங்க வந்து திட்டமிட்டோ இல்லை கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலேயோ அந்த காரில் பொதுமக்கள் இருந்தார்கள் என்று தெரிந்து நாங்கள் செய்யவே இல்லை. பயங்கரவாதிகள் தப்பிச்சு வராங்க. அதே போல ஆம்புலன்ஸ், இந்த உலகம் முழுவதுமே வந்து ஆம்புலன்ஸ் வந்து இந்த நோயாளிகளை எடுத்து செல்ல பயன்படும். ஆனால் காசால எதிராக இருக்கும், நோயாளிகள்லாம் அவனுக்கு கண்டுக்கவே மாட்டானுங்க. அங்குள்ள ஆம்புலன்ஸ் பூரா அந்த நிறுவனங்கள் எல்லாமே இதுக்கெல்லாம் உள்ளுதான். இவனுக்கு வந்து இந்த பயங்கரவாதிகளை அங்கேயும் இங்கேயும் கடத்துவதற்கும் அவர்களை தப்பி வைக்க தப்பிக்க வைப்பதற்குமே இந்த ஆம்புலன்ஸை உபயோகப்படுத்துறாங்க. ஆதலால் தான் அந்த தாக்குதலில் பொதுமக்கள் இருந்தார்கள் என்று தெரியவில்லை. இந்த கார் வந்துச்சு, பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்னு சொல்லி அடித்தோம். அதுல இருந்து குழந்தைகள் எங்களுக்கு தெரியல. இதற்கு காரணம் முழுவதும் பொதுமக்களை கள முனைக்கு நிறுத்திவிட்டு பேடி பேடிகளைப் போல பெண் வேடமிட்டு ஒளியும் இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் தான் அப்படின்னு சொல்லி இது இஸ்ரேல் முடிச்சுக்கிட்டாங்க. இதை போல இன்னொரு சம்பவம் நினைச்சு நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கே ஒரு சந்தேகம் வரலாம், ஏன் இந்த மாதிரி குழந்தைகள்லாம் கொல்லப்படுறாங்கன்னு சொல்லி. இது ரெண்டாயிரத்துல நடந்துச்சு. நான் அப்போ இஸ்ரேலில் இருக்கிறேன். அப்போ இந்த இதே தான் இந்த ஹமாஸ் பேடிகளுக்கும் இந்த ஹமாஸை ஆதரிக்கும் அந்த மனநிலையில் உள்ள பயங்கரவாத பிரிய மக்கள், பயங்கரவாத மக்கள்னே சொல்லலாம், டெரர் பாப்புலேஷன் தான் அவங்கெல்லாம். அந்த பயங்கரவாத மக்களுக்கு இஸ்ரேல் ராணுவத்துக்கு சண்டை நடந்துச்சு சண்டை நடந்துச்சு. அது ஒரு தெரு, அந்த தெருவில் வந்து ஒரு ஓரமாக ஒரு குப்பை தொட்டி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன செவுர் இருக்கும். அதை நான் இதை நான் பார்க்க பார்க்கவே நடந்துச்சு. ஒரு அந்த காசா அப்பாவும் ஒரு சிறுவனும் ஓ ஒளிஞ்சு ஓரமாக உட்காந்துருப்பாங்க. இது வந்து ஒரு சர்வதேச புகைப்ப சர்வதேச பத்திரிகை நிறுவனம் இது ஒரு நல்ல செய்தியாக கிடைக்கும், பரபரப்பை ஏற்றலாம்னு சொல்லி அந்த கேமராவை அங்கேயே வச்சு நின்றுட்டானுங்க. காப்பாத்துறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணலாம் அவனுங்க. கேமரா அந்த ரெண்டு பேர்த்தையும் ஃபோக்கஸ் பண்ணி இவன் நின்றான். இவன் அதை விட இவன் அதை விட பெரிய பயங்கரவாதி இந்த பத்திரிகையாளர். தொடர்ச்சியாக இரண்டு தரப்புலையும் இந்த பக்கம் இருந்து இஸ்ரேல் ராணுவங்கள் சுடுறாங்க, அந்த பக்கம் வந்து ஹமாஸ் பேடிகள் சுட்டு இருந்தாங்க. இந்த சுடும்போது இந்த காட்சி எப்படி பதிவாயிருக்குன்னா, அந்த குழந்தை ரொம்ப பரிதாபமா அவங்க அப்பாவை நெருக்கி கட்டி பிடிச்சி உட்கார்ந்துருக்கும். அவங்க அப்பாவும் பயந்து உட்கார்ந்துருக்க புகைப்படம் இருக்கும். அதற்கப்புறம் வர புகைப்படங்கள்ல அந்த சிறுவன் மீது அந்த எதர்ச்சியாக துப்பாக்கி குண்டு பாய்ந்து, யாரோட துப்பாக்கி குண்டுன்னே தெரியாது, அந்த சிறுவன் அவங்க அப்பா மடியில அப்படியே பிணமா கிடப்பான். அவங்க அப்பா வந்து கதறி அழுவார். இந்த புகைப்படம் தான் இன்று வரைக்கும் இன்று வரைக்கும் இந்த காசாவில் மிக பிரபலம், பாலஸ்தீனிய அதே போல இஸ்லாமிய அரபிய உலகத்தில் மிக பிரபலமான புகைப்படம் இது. சண்டைக்கே இத்தனை வருஷம் சண்டைக்கு ஒரு பின்னணியில் அதை புகைய விட்ட புகைப்படம் இந்த புகைப்படம் தான், மாற்று கருத்தே இல்லை. முதல் பெரிய பிரச்சனையானது இந்த புகைப்படம் தான். இதை வந்து அந்த சர்வதேச நிறுவனம் வந்து அந்த அவர்களை காப்பாற்ற எதுவுமே முயற்சிக்காம இந்த புகைப்படத்தை வரிசையாக தொடர்ச்சியாக எடுத்து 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 பிணமாற வரைக்கும் அழுகிற வரைக்கும் எடுத்துட்டு இஸ்ரேலை கூப்பிட்டு பேசினானுங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த நிறுவனம் நாங்கள் இப்படி எடுக்கும்போது எங்களுக்கு ஒரு புகைப்படம் கிடைச்சது, இதை நாங்கள் வெளிவிட்டால் மிகப்பெரிய கொந்தளிப்பு பிரளயம் ஏற்படும், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னப்ப இஸ்ரேல் தெல்ல தெளிவாக சொன்னாங்க, இது நாங்கள் வந்து வேண்டும் என்று ஒருவர்களை இந்த அப்பாவிகளை கொல்ல வேண்டும் என்ற நோக்கில் சுடப்பட்டதல்ல. இரண்டாவது, குண்டு யார் சுட்டதுனே தெரியல. இரண்டு தரப்புக்கும், பயங்கரவாத தரப்புக்கும் இராணுவ தரப்புக்கும் இடையில வந்து இவர்கள் மாட்டிக்கிட்டு மரணம் அடைஞ்சாங்க. இது எங்களுக்கு மிகப்பெரிய வேதனை கொடுக்கின்ற விஷயம்தான். ஆனால் இதில் நாங்கள் பயப்படுறக்கு உங்ககிட்ட வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒன்றுமே இல்லை, நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த புகைப்படத்தை அவர்கள் வந்து வெளியிட்டு இன்று வரை ஒரு பிரளயத்தை ஏற்படுத்திய புகைப்படம். ஆனால் உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாமே காரணம் இந்த பேடி பயங்கரவாதம் ஹமாஸும் அந்த பயங்கரவாத பிரிய மொத்த மக்களும் தான். இவனுக்கு வேணும்னே பிரச்சனை கொடுக்கறதுனால தான், பொதுமக்களை வந்து களமுனைக்கு அனுப்புறதுனால தான் இதெல்லாம் தொடர்ந்து நடைபெறும். இது ஆம்புலன்ஸை வந்து பயங்கரவாதிகளுக்காக பயன்படுத்துவது, கார்களில் குடும்ப பெண்களுக்கு இடையில பயங்கரவாதிகள் ஒளிஞ்சு கொள்வது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். பின்லாடனை கொல்லும் போது அவன் பெண்கள் பின்னால பேடி மாதிரி ஒளிஞ்சிருந்தான். ஐயாயிரம் பொதுமக்களை கொன்னவன் இராணுவ வீரர்கள் போகும்போது அவர்கள் வீட்டு பெண்களை முன்னால் நிப்பாட்டிக்கிட்டு பெண்ணோட பின்னால ஒளிஞ்சிருந்தான் பின்லாடன். அதே போலதான் ஐஎஸ்ஐஎஸ் தலைவன் அல் பாக்தாதி, அவனை கொல்ல போகும்போதுமே பெண்கள், அவன் நிறைய பெண்களை வச்சிருந்தான், மனைவி துணைவின், அவர்கள் பின்னால ஒளிந்து கொண்டு அருவருப்பா நின்னான். அப்போ அவனை கொல்லும் போது இந்த பெண்கள் மீது குண்டு படுவது தவிர்க்க முடியாது. இதே தான் கார்ல வந்து வரும்போது நீங்க பார்த்தா காசால குழந்தை பொதுமக்கள்லாம் தெரிவாங்க, ஆனா அந்த பெண்களுக்கு இடையில இவன் ஒளிஞ்சு கொண்டிருப்பான் இந்த பேடி. இதுதான் பிரச்சனை காரணம். இது உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக தான் சொல்றேன். இது வந்து பயப்படுறதுக்கு, இஸ்ரேல் பயப்படுறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை இதை போன்ற புகைப்படங்களுக்கு. அதே போல இந்த பேடி இவன் எர்டோகானுமே ஒரு பேடி தான், துருக்கி அதிபர். ஒரு இஸ்ரேலையே இல்லாமையே பண்ணும், மொத்தமா அழிக்கணும்னு அவன் பேசுறான்னா அவன் எப்பேற்பட்ட பயங்கரவாதி. அப்போ இந்த மக்கள் பயங்கரவாதி, அது போக பயங்கரவாத இயக்க ஹமாஸ் போன்ற அவனுங்களும் பயங்கரவாதி, அதன் தலைவனுங்களும் பயங்கரவாதி. யாசர் அராபத்து, இந்த எர்டோகன், இவனுங்க மொத்தமே பயங்கரவாதி தான். இப்போ இவர்களெல்லாம் அழிக்கிறதுக்கு இதுல தவறு எதுவுமே எனக்கு தெரியல. அடுத்து இந்த துருக்கி தான் அடி வாங்க போறான், நிச்சயமா அடி வாங்க போவான். இன்னும் கூட இன்னொன்று நேற்று ஒரு கருத்து கணிப்பு, இந்த காசா மக்கள், அந்த காசா மண்மேடே ஆயிடுச்சு. இப்போ நாற்பத்தி மூணு சதவீத புகைப்படம் அப்படியே தெரியுது.
ஒரு கடுமையான கஷ்டமான வாழ்க்கையில வாழ்றாங்க அந்த காசா பயங்கரவாத மக்கள். நேத்து கருத்து கணிப்புல அவன் என்ன சொல்றான்னா, எழுபது சதவீதம் பேர், மறக்கவே கூடாது, எழுபது சதவீதம் பேர் சதவீதம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, அக்டோபர் ஏழு தாக்குதல், அந்த பேடித்தனமான தாக்குதல் இஸ்ரேல் பொதுமக்கள் மேல, குழந்தைகள் மேல, பெண்கள் மேல நடத்தப்பட்டது நியாயம்தான். ஹமாஸ் பண்ணது நியாயம்தான். அவர்களுக்காக நாங்கள் நடனம் ஆடியது, கூரை மீறி ஏறி நின்று ஆடியது நியாயம்தான். இவ்வளோ கஷ்டத்திலையுமே நாங்கள் ஹமாஸோடு இணைந்து இருக்க விரும்புகிறோம், எங்களை ஆட்சி செய்ய வேண்டும் ஹமாஸ்னு நேற்று எழுபது சதவீத காசா மக்கள் சொல்லியிருக்கானுங்க. இவனுங்களை திருத்தவே நிச்சயமா இவனுக்கு திருத்தவே முடியாது. இவன் பயங்கரவாதி ப- மக்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. இவனுக்கு மொத்தமே டெரர் பாப்புலேஷன்ஸ் தான் இவனுக்கு பூராமே. அப்போ இந்த தாக்குதல்கள், இந்த படுகொலைகள், குழந்தைகள் படுகொலைகள், பெண்கள் படுகொலைகள், மண்மேடு ஆவது தேசமே தவிர்க்க முடியாத ஒண்ணு. அது அவனுங்களே விரும்பி வாங்கிக்கிறானுங்க. நன்றிகள்.